நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. தொடர்ந்து 7 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு உள்ளதாகவும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. வரும் 14, 15 ஆகிய தேதிகளில் நீலகிரி மாவட்டத்திற்கு அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது வானிலை ஆய்வு மையம். விவரங்களோடு செய்தியாளர் லாவண்யா இணைப்பில் இருக்கிறார். லாவண்யா, வணக்கம். இன்றைக்கு நீலகிரி, கோவை ஆகிய மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. வரும் 14, 15 ஆகிய தேதிகளில் நீலகிரி மாவட்டத்திற்கு அதி கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கையை இந்திய வானிலை ஆய்வு மையம் விடுத்திருக்கிறது. தொடர்ந்து எந்தெந்த பகுதிகளில் மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம் மௌனிகா. வடக்கு ஆந்திரா, தெற்கு ஒரிசா பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சியானது நிலவுகிறது. இதன் காரணமாக தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் மழைக்கான எச்சரிக்கையை சென்னை வானிலை ஆய்வு மையம் வழங்கியிருக்கிறது. இன்று நீலகிரி, கோயம்புத்தூர் ஆகிய பகுதிகளுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையானது வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய பகுதிகளுக்கும் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல நாளை நீலகிரி மாவட்டத்தில் அதிமிக கனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீலகிரி, கோவை ஆகிய பகுதிகளில் மழையினுடைய அளவானது அதிகரித்து வருகிறது. தொடர்ந்து மழையை சந்திக்கக்கூடிய அந்த மாவட்டங்களாக நீலகிரியும் கோவையும் இருக்கிறது. அடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் திண்டுக்கல், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய பகுதிகளுக்கு கனமழைக்கான எச்சரிக்கையை விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் 14ஆம் தேதியும் நீலகிரி மாவட்டத்திற்கு அந்த கனமழை எச்சரிக்கையானது தொடர்கிறது. 16, 17 ஆகிய தேதிகளில் நீலகிரி, கோவை ஆகிய பகுதிகளுக்கு ஆரஞ்சு நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய பகுதிகளுக்கு கனமழைக்கான அந்த மஞ்சள் நிற எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. 18ஆம் தேதி வரை நீலகிரி, கோயம்புத்தூர் ஆகிய மாவட்டங்களுக்கு அது மலைப்பகுதியை சேர்ந்தவை ஆக இருப்பதால் அங்கு கனமழைக்கான எச்சரிக்கையானது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. மோனிகா.
தகவல்களுக்கு நன்றி லாவண்யா.